MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு Poovulagin Nanbargal அமைப்பிலிருந்து திரு லோகேஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருவண்ணாமலையில் யாரும் எதிர்பாராத அந்த நிலச்சரிவு சம்பவம் தமிழ்நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இன்றைக்கு 7 பேருடைய உடல்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. யாருமே உயிர் பிழைக்கவில்லை, எல்லாரும் புதைந்து உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் எப்படி நடந்ததனுடைய பின்னணியை கொஞ்சம் விளக்குங்களேன்.
பொதுவா நிலநடுக்கம் வந்து இரு வகையான நிலநடுக்கமா நம்ம பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டீப் சீட்டட் லேண்ட்ஸ்லைடுன்னு சொல்லுவாங்க, ஷாலோ லேண்ட்ஸ்லைடு அப்படிம்பாங்க. டீப் சீட்டட் அப்படிங்கிறது அது ஒரு ரொம்ப பெரிய ப்ராசஸ். அது வந்து ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ டப்புன்னு நடந்துடாது. இப்போ நம்ம ஜோஷிமத் உதாரணமா நம்ம சொல்லலாம். ஜோஷிமத்துல பல ஆண்டுகளா ஒரு பெரிய கிராக் வந்து உண்டாகி பெரிய ஒரு நிலச்சரிவு மாதிரி அங்கே பெருசா ஏற்படுத்தும். அதோடைய ஆழமும் வந்து பார்த்தோம்னா மோர் தென் 10 மீட்டர்ஸ் கிட்ட இருக்கும். அங்க தவிர்த்து இப்போ நம்ம வயநாட்டிலேயோ இல்லை தென்னிந்தியாலேயோ வேற எங்க நிலச்சரிவு ஏற்பட்டாலும் அது வந்து ஷாலோ லேண்ட்ஸ்லைடு அப்படிம்பாங்க. மேல இருக்கக்கூடிய மினிமம் 3 மீட்டர் அளவுக்கு இருக்கக்கூடிய கற்களோ இல்லை பாறைகளோ மணலோ அப்படியே சரிஞ்சு விழுறத நம்ம ஷாலோ லேண்ட்ஸ்லைடு அப்படிம்பாங்க. இப்ப திருவண்ணாமலையில ஏற்பட்ட அந்த லேண்ட்ஸ்லைடும் வந்து ஷாலோ லேண்ட்ஸ்லைடு தான். இந்த ஷாலோ லேண்ட்ஸ்லைடு பொதுவாக லேண்ட்ஸ்லைடு ஏன் ஏற்படும் அப்படின்னா அதுக்கு நேச்சுரலாகவும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மனித நடவடிக்கையின் விளைவாகவும் இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நேச்சுரலா எப்படி ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா பூமியுடைய கண்டத்தட்டு நகர்வுகள் ஒரு காரணமா இருக்கும், நிலநடுக்கம் ஒரு காரணமா இருக்கும். இதெல்லாம் வந்து மேக்சிமம் ஹிமாலயன் இந்தியாவை பொறுத்தவரை ஹிமாலயன் ரேஞ்சஸ்ல தான் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான காரணிகளால இந்த நிலச்சரிவுகள் வந்து ஏற்படும். மேற்கு தொடர்ச்சி மலையிலையோ இல்லை கிழக்கு தொடர்ச்சி மலையிலையும் வந்து இயற்கையா ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவா இந்தியாவிலே அதிகப்படியான மழைப்பொழிவு ஒரு மிக முக்கிய காரணமா வந்து இயற்கையா இருக்கு. அது தொடர்ந்து மனித செயற்பாடுகள் வந்து நீங்க பார்த்தோம்னா நம்ம அதிகப்படியான அங்க கட்டடங்கள் கட்டுறது, ரோட்ஸு, டனல்ஸு, பெரிய பெரிய அந்த பெரிய ப்ராஜெக்ட்ஸ் மாதிரிலாம் இந்த மலைப்பகுதியில கொண்டு வரும்போது அங்க நிலச்சரிவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த திருவண்ணாமலை இஷ்யூவும் வயநாடு இஷ்யூவும் நம்ம ஒரு கோரிலேஷன் மாதிரி பண்ணலாம். வயநாட்டில் வந்து எதனால அவ்வளோ பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது அப்படின்னா அங்கே வந்து ரொம்ப அதிகமான மழைப்பொழிவு ஒரு நாள் இரவுல பெஞ்சதனுடைய விளைவா அங்கே நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்குச்சு. ஸோ திருவண்ணாமலையிலும் வந்து பார்த்தோம்னா அதுதான் ரொம்ப அதிகமான மழைப்பொழிவு, மண்ணை வந்து ரொம்ப சேச்சுரேட் ஆகி அதை அந்த பெரிய பாறைகளும் இல்லை மண்ணும் வந்து சரியா மிக காரணமா இருக்கு. ஆனா நீங்க நம்ம ஹிஸ்டாரிக் டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை பொறுத்தவரை கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து ரொம்ப நிலச்சரிவு ஏற்படாத பகுதியாக தான் இதுவரை இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமா வந்து மலைகளுடைய சாய்வுத்தன்மை ஒரு காரணமா இருக்கு. மலைகளுடைய சாய்வுத்தன்மை 30 டிகிரிக்கும் அதிகமா இருந்தது அப்படின்னா அந்த மலைகள்லாம் வந்து ரொம்ப வல்னரபிள் டு லேண்ட்ஸ்லைட்ஸா வந்து இங்க வரையறுத்து வச்சிருக்கோம். ஸோ இங்க வெஸ்டர்ன் காட்ஸ்லயும் வந்து அதான் செனரியாவா இருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல இல்ல இமயமலை தொடர்களும் இதுதான் பிரச்சனையா இருக்கும். ரொம்ப ஸ்டீப்பா ஸ்லோப் இருந்ததுன்னா மழை பெய்யும் போது அந்த ஸ்லோப் வந்து பேலன்ஸ் இழந்து அப்படியே சரிஞ்சு விழுந்துடும். ஸோ ஆனா இந்த நம்ம கிழக்கு தொடர்ச்சி மலைகள் வந்து இது பெரிய பிரச்சனையா இதுவரை இல்லாம இருந்தது. 30 டிகிரிக்கும் கம்மியான ஸ்லோப்பு தான் வந்து நம்ம கிழக்கு தொடர்ச்சி மலையில இருக்கு. இங்க வந்து நிலச்சரிவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். மழை எவ்வளவு பெஞ்சாலும் இந்த வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஆனா இப்ப தொடர்ச்சியா நமக்கு வந்து 40 சென்டிமீட்டர் மழை, 50 சென்டிமீட்டர் மழை அப்படின்றது ஒரு நாள்ல பெய்யக்கூடியது இயல்பா மாறிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல இதுவரை நிலச்சரிவுகளே ஏற்படாத பகுதியிலும் நிலச்சரிவு வந்து ஏற்படுறது அப்படின்னு நம்ம கண் கூட நம்ம இப்ப திருவண்ணாமலை இஷ்யூல நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்தியாவில வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4.2 லட்சம் சதுர கிலோமீட்டர் பகுதி வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு உண்டான பகுதிகளா வந்து இஸ்ரோ வந்து கண்டறிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து landslide atlas map of India அப்படின்ட்டு 2023ல ஒரு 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 பெரிய ரிப்போர்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எந்தெந்த பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு அவங்க மேப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மேப்ல வந்து பார்த்தோம்னா இந்தியாவில வந்து அந்த இமயமலை தொடர் ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இங்க நம்ம நார்த் ஈஸ்ட் ஸ்டேட் வர ஃபுல்லா அந்த மேப் பார்த்தீங்கன்னா ரெட் ரெட் ரெட்டா இருக்கும். ஸோ அது ஃபுல்லாக லேண்ட்ஸ்லைடு ஏற்படுறதுக்கு உண்டான பாதிப்புகள் அதிகம். அதே மாதிரி சவுத் இந்தியா வந்து பார்த்தோம்னா மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி முழுக்கவே வந்து பார்த்தோம்னா அதிகமான லேண்ட்ஸ்லைடு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வந்து அந்த அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ட்டு இஸ்ரோ கொடுத்துருக்க ரிப்போர்ட்ல வந்து இருக்கு. ஸோ தமிழ்நாடு எடுத்து பார்த்தோம்னா வெஸ்டர்ன் காட்ஸ்ல மட்டும்தான் அந்த ரெட் இருக்குமே தவிர்த்து ஈஸ்டர்ன் காட்ஸ் பக்கமும் வந்து அவங்க எந்த ஒரு லேண்ட்ஸ்லைடு வந்து சசபிலிட்டி பண்ணவே இல்லை, அதிகமாக ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம திருவண்ணாமலை டேட்டாவே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில வந்து ஜவ்வாது மலையில தான் வந்து இதுக்கு முன்னாடி நிலச்சரிவு சிறிய அளவுல ஏற்பட்டிருக்கு. ஜவ்வாது மலை நம் ஸ்டேட் டிசாஸ்டர் ஆக்ஷன் பிளான்லேயே வந்து பார்த்தோம்னா அதுல இருக்கும். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல்ல லேண்ட்ஸ்லைடுல வந்து திருவண்ணாமலையில ஜவ்வாது மலை தான் மைனர் லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இதுவரை நிலச்சரிவே ஏற்பட இடத்திலும் வாய்ப்புகள் நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவான இருக்கக்கூடிய இடத்திலும் இந்த நிலச்சரிவு வந்து ஏற்படுது. ஸோ இதுக்கு முக்கிய காரணமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப அதிதீவிர மழைப்பொழிவு தான் ஒரு மிக முக்கிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இந்த அதிதீவிர மழைப்பொழிவு நகரங்கள்ல பெரு வெள்ளத்தை ஏற்படுத்துது, மலை பிரதேசங்கள்ல இந்த மாதிரியான நிலச்சரிவுகளை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம இதை இப்படிதான் நம்ம இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்.
இப்போ இந்த மலைப்பகுதிகள்ல அந்த ஒட்டி கட்டி இருந்த வீடுகள் மேல அந்த பாறைகள்லாம் புரண்டு விழுந்திருக்கு. இது அந்த இடத்துல வீடு கட்டலாமா? அது அனுமதிக்கப்பட்ட பகுதி தானா?
பெரும்பாலும் வந்து இப்ப மலை பிரதேசங்கள்ல நம்ம எல்லாமே எல்லா கட்டடங்களும் இப்போ கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ மலை கிராமங்கள்ல நம்ம தமிழ்நாட்டுல நிறைய இருக்கு இல்லையா? ஸோ இங்க பெரு அளவிலான கட்டடங்களோ இல்லை ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ஸோ வர்றதுதான் நம்ம அந்த மண்ணுக்கு பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ஸோ இங்க அதிக அளவான டனலிங் போடும்போதோ, ரோட் பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்ணும்போதோ, ஸோ இதில் தான் வந்து லேண்ட்ஸ்லைடை வந்து பெரிய அளவில் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்கும். மற்றபடி சிறிய சிறிய வீடுகள் அதெல்லாம் வந்து அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரியான கட்டடங்களா முதல்ல இருந்தது. ஸோ அது நிலச்சரிவு பெரிய அளவில் ஏற்படுத்தாம இருந்தது. ரெண்டாவது, இப்போ நம்ம மழைப்பொழிவு அப்படிங்கிறத நம்ம இனிமேல் அது பெருசா நம்ம கணக்குல வச்சுக்கணும். 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் ஒரு நாள்ல பெய்யும் அப்படின்னா இப்போ இந்த மாதிரியான நிலச்சரிவுகள் ஏற்படுறது இப்போ ரொம்ப இயல்பா மாறுகிறது.
இப்போ மழை தொடர்ந்து பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க வரும் நாட்கள்ல டிசம்பர் வரை. இதன் மூலம் நம்ம கத்துக்கிட்ட பாடம் என்ன? வேற எந்தெந்த இடங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும்ன்றது?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து நம்ம கிளைமேட் சேஞ்சுக்கு நம்ம முன்னாடியே ஒரு பெரிய ஒரு மிட்டிகேஷன் நம்ம அடாப்ட் ஆகணும். அதுக்குண்டான நடவடிக்கைகள் நம்ம இது முன்னாடியே நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ கிளைமேட் சேஞ்ச் வந்து நமக்கு எதுவும் எதிர்பாராததை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை, நம்ம எதுவுமே எதிர்பார்க்கலனாலும் அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை தான் ஏற்படுத்த போகுது. எக்ஸ்பெக்டட் தி அன்எக்ஸ்பெக்டட் சினாரியோ தான் நம்ம இருக்க போகுது. ஸோ நமக்கு இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாசங்கள்ல அதிகப்படியான மழை பெய்ய போகுது. மீதி இருக்கக்கூடிய நாட்கள்ல வெப்பம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்க போகுது. இந்த ஏப்ரல், மே, ஜூன்ல ஹீட் வேவ்ஸ் அப்படிங்கிறது நமக்கு இன்னொரு பெரிய பிரச்சனையா வரப்போகுது. ஸோ நம்ம மான்சூன் மழைக்கான தீர்வு இல்லை அதிகமான வெயிலுக்கான தீர்வு அப்படின்ட்டு தனித்தனியா பார்க்காம இது எல்லாத்துக்கும் என்ன காரணம், இந்த global warming induced climate change ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஸோ அதுக்கான தடுப்பு நடவடிக்கைகள், தணிப்பு நடவடிக்கைகள் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தான் நம்ம இனிமேல் செயல்படுத்தணும். அதுலதான் அரசும் சரி எல்லாரும் சேர்ந்து இந்த இதை செய்யணும்.
இது கணிக்க முடியாத ஒரு சம்பவமா இருந்ததா, இல்ல இந்த நிகழ்வை தவிர்த்திருக்கலாமா? அந்த மக்களை பாதுகாத்திருக்கலாம்.
இல்லை, இப்போ கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளா பார்த்தோம்னா நம்ம எவ்வளவு மழை பெய்ய போகிறது, ஒரு புயலுடைய தீவிரத்தன்மை எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்ட்டு நம்மளால கணிக்க முடியல. 15 சென்டிமீட்டர் மழை அளவுக்கு அப்படின்னு பெய்யுது. ஒரு பகுதியோட ஒரு வருட மழை வந்து ஒரு நாள்ல பெஞ்சிடுது.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது இதுக்கு தகுந்த மாதிரி அந்த early warning system, forecasting system வந்து நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னா நம்ம அதில் லேக் ஆகுறோம். அந்த அளவுக்கான ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம் நம்ம கிட்ட இல்லை. ஸோ அதுவும் ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு. இன்னொன்று, நம்ம கணிக்க முடியாத அளவுக்கான பிரச்சனையாக தான் வந்து ரீசெண்டாக நம்ம மாறிக்கிட்டு இருக்கு. போன வருஷம் மிக்ஜாம் புயலாக இருக்கட்டும், தென் தமிழ்நாட்டில் பெஞ்ச பெருமழையா இருக்கட்டும், இப்போ இந்த ஃபெங்கல் புயலாக இருக்கட்டும், இது அனைத்துமே நமக்கு கணிக்க முடியாத அளவுக்கான ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர் நமக்கு மாறிடுச்சு. ஸோ நமக்கு வந்து ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது இன்னும் நம்ம அட்வான்ஸ்டாக இருக்கணும். ஸோ இப்போதான் செப்டம்பர் மாதம் யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒரு மிஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க, மிஷன் மௌசம் அப்படின்னு சொல்லிட்டு. மிஷன் மௌசம் அப்படிங்கிறது மிஷன் வெதர் அப்படின்ட்டு பொருள். மௌசம் ஹிந்தி வார்த்தை, மிஷன் வெதர் அப்படின்ட்டு பொருள். ஸோ இங்கே வந்து அதிகப்படியான ரேடாரை இன்ஸ்டால் பண்ணணும், ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம் இன்னும் அட்வான்ஸ் படுத்தணும். அதே மாதிரி பார்த்தோம்னா பஞ்சாயத்து லெவலுக்கு ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிற பல்வேறு கீ பாயிண்ட்ஸ் வச்சுக்கிட்டு இந்த மிஷன் வந்து கொண்டு வரப்படுது. இது எந்த அளவுக்கு செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து பார்க்க வேண்டும்.
இப்ப கடந்த சில நாட்களாகவே நம்ம இந்த மழை சமயங்கள்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வானிலை ஆய்வு மையம் சொல்லுது. புயல் வரும்ன்றாங்க, திடீர்னு அவங்களே புயல் வராதுன்றாங்க, திடீர்னு பார்த்தா புயல் வந்துருச்சு, கடந்துருச்சுன்றாங்க கரைய, ஆனா கடக்கல, 12 மணி நேரமா ஒரே இடத்துல நிக்குதுன்றாங்க. ஏன் இது மாதிரியான குளறுபடிகள், மாறுபட்ட கருத்துக்கள்லாம் வருது?
அதான் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம் நம்ம கிட்ட சரியா இல்லை ஒண்ணு. அது இருந்தாலும் நமக்கு இந்த இப்ப இருக்கக்கூடிய சூழல் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபிள் கண்டிஷனா மாறிடுச்சு. ஸோ ஒரு புயல் உருவாகிறதுக்கு வந்து கடலுடைய தட்பவெப்ப நிலை வந்து 26.5 டிகிரி செல்சியஸ் இருந்தா போதும். நம்ம பெருங்கடல்கள் எல்லாமே வந்து 28 டிகிரி செல்சியஸ் வரை ஹீட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கேற்ற இப்போ காற்றும் அந்த ஒரு சுழற்சியும் இருந்ததுன்னா புயல்கள் வந்து உருவாகிறதுக்கான சூழல் இப்போ நமக்கு அதிகமாக மாறிடுச்சு. ஸோ எந்த அளவுக்கு கடல் பகுதிகள் அதிகமாக சூடாகுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மழைப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாகும், மழை மேகங்கள் உருவாகக்கூடிய செனாரியோஸ் வந்து அதிகமாகும். ஸோ அதனால இந்த மேகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வாட்டர் டிராப்லெட்ஸ் அளவு ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அதனாலதான் நமக்கு வந்து புயல் உருவாகிறவுடைய எண்ணிக்கை வந்து வருடம் வருடம் ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. முன்ன நம்ம வீட்டுல நம்ம தாத்தா பாட்டிகளோ நம்ம அப்பா அம்மா கேட்டோம்னா அவங்களாம் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு புயல், புயலோட பேர் ஏதோ 1 2 தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப வருஷத்துக்கு 2-3 புயல் வந்து உருவாகிடுது இந்தியாவை பொறுத்தவரை. அரேபியன் சீல ஒரு 2 புயல் உருவாகுது, பே ஆஃப் பெங்கால்ல 2 புயல் உருவாகுது. ஸோ புயலோட எண்ணிக்கை அப்படிங்கிறது உருவாகிட்டு போகுது. அது மட்டும் இல்லாம இதோடைய இன்டென்சிட்டி அப்படிங்கிறதும் ரொம்ப அதிக அளவுல இருக்கு. ஸோ கஜா புயல் ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்துச்சுன்னா ஃபெஞ்சல் புயல் அதே மாதிரியான சேதத்தை இன்னொரு பகுதியில வந்து ஏற்படுத்துது.
ஸோ கடல் பகுதி அதிக அளவில் ஹீட் ஆகுறதுனால ஸோ வார்ம் வாட்டர் வந்து அதிகப்படியாக எவாப்ரேட் போயிட்டே இருக்கு. ஸோ இதனால ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆயிட்டு அது மூவ் ஆகும்போது ஸ்லோ ஆகுறதும், ஒரே இடத்துல நிற்கிறதும், கணிச்ச இடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு வந்து நகர்ந்து போகுதும் அப்படிங்கிறது இந்த கிளைமேட் சேஞ்ச்னால ரொம்ப இயல்பாக போயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு புயல் உருவாயிடுச்சு அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன்ல மூவ் ஆகும் இல்லையா? ஒரு டைரக்ஷன்ல மூவ் ஆகும், எவ்வளோ ஸ்பீட்ல மூவ் ஆகுது அப்படின்ட்டு கால்குலேட் பண்ணி ஸோ இந்த டைரக்ஷன்ல இந்த பகுதியை கரையை கடக்கும் அப்படின்ட்டு ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஆண்டாண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப அது கடல் பகுதியில இருந்து நகரும் போது கடல் ஏற்கனவே ரொம்ப ஹீட் ஆயிருக்கு. இப்போ பூமியிலே வந்து பார்த்தோம்னா இந்திய பெருங்கடல் தான் மற்ற 4 பெருங்கடலை விட அதிகமா ஹீட் ஆகி இருக்கக்கூடியது வந்து இந்திய பெருங்கடல். ஸோ இங்க அதிகப்படியா ஹீட் இருக்கிறதுனால எவாப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எவாப்ரேஷன் நடக்கும்போது அதிகப்படியான நீராவிகள் மேகங்களை சேரும்போது அதோடைய வெலாசிட்டியை கம்மி பண்ணுது. வெலாசிட்டியை கம்மி பண்ணும்போது டைரக்ஷன் ஸ்பீடை கம்மி பண்ணுது, டைரக்ஷன்லேயும் ஒரு சேஞ்ச் வந்து ஏற்படுத்துது. அதோடைய தீவிரத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக மாறிடுது. ஸோ இது எல்லாமே வந்து ஃபோர்காஸ்ட் பண்றவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா வந்து மாறுது. ஃபோர்காஸ்ட் பண்ணும் போதும் இது கணக்கில் வச்சுக்கிட்டு ஃபோர்காஸ்ட் பண்றது ஒரு முக்கியமானதா நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா 30ஆம் தேதி வந்து 3 மணிக்கு ரெட் அலர்ட் விட்ட விழுப்புரம் பகுதியெல்லாம் வந்து நைட்டு 9 மணிக்கு ரெட் அலர்ட்டை வாபஸ் வாங்கிட்டாங்க. எல்லோ அலர்ட்டா விட்டுருந்தாங்க. எல்லோ அலர்ட் அப்படிங்கும்போது 10ல இருந்து 12 சென்டிமீட்டர் மழை அளவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஊத்தங்கரை பகுதியெல்லாம் கிருஷ்ணகிரி பகுதியெல்லாம் இன்னும் கம்மி, லெஸ் தென் 10 சென்டிமீட்டர் அளவுக்கான மழை தான் பொழியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் 50 சென்டிமீட்டர் மழை ஊத்தங்கரை பகுதியில் பெஞ்சிருக்கு. ஸோ நம்ம இந்த வெதரிங் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம் அந்த கேட்டகரி, இந்த ரெட் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெட் கேட்டகரிங்கிறது மேக்சிமம் 20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு அப்படிங்கிறத வரையறுத்து அதுதான் வந்து ரெட் கேட்டகரியில விடும். இப்போ நமக்கு ஒரு டிப்ரெஷன் ஒன்று ஃபார்ம் ஆனாலே 20 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது இயல்பா ஆயிடுச்சு ஒரு நாள்ல. ஸோ இந்த கேட்டகரியை வந்து இன்னும் ஃபர்தராக நம்ம கிளாசிஃபை பண்ண வேண்டிய நேரம்க்கு நம்ம வந்துட்டோம்.
இனி வரும் காலங்கள்ல எல்லாம் இப்படிதான் இருக்க போதுங்களா சார்? இப்ப அன்எக்ஸ்பெக்டடா ஒரே நாள்ல 50 சென்டிமீட்டர் மழை, 30 சென்டிமீட்டர் மழை, இதெல்லாம் ரொம்ப புதுசா இருக்குன்ற மாதிரி இருக்காங்க. ஆனா ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்திருக்கும்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி பாக்க?
இல்ல, கடந்த நம்ம பூமியோட வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா மனித சமூகம் உருவாகி ஒரு 2ல இருந்து 3 லட்சம் ஆண்டுகள் தான். ஆனா இந்த கடந்த 10,000 வருஷம் வந்து மனித சமூகத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான 10,000 ஆண்டுகளா இருக்கு. இந்த 10,000 ஆண்டுகள்ல தான் வந்து ஒரு நிலையான டெம்பரேச்சர் வந்து இருந்திருக்கு. பூமிக்கு வந்து கிட்டத்தட்ட 450 கோடி வயசு. இந்த 450 கோடி வயசுல வந்து ஒரு ஸ்டேபிளான டெம்பரேச்சர் வந்து இருந்தது கிடையாது. ஆனா கடந்த 10,000 ஆண்டுகளா நமக்கு வந்து அது கிடைச்சிருக்கு. ஸோ ஆனா இந்த 10,000 ஆண்டுகள்ல தான் நம்ம விவசாயம் கண்டுபிடிச்சோம். ஒரு இடத்துல ஸ்டே பண்ணி அந்த விவசாய முறையை கண்டுபிடிச்சி ஒரு நகரமா உருவானது. ஸோ அங்கிருந்தா நம்ம அரசு அமைப்பு அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து இன்னைக்கு நம்ம ஏஐ லெவலுக்கு டெவலப் ஆகி இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமா இருக்கிறது வந்து அந்த கிளைமேட் தான். ஸோ அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர் மட்டும்தான். ஸோ இப்போ இந்த டெம்பரேச்சர்லேயே ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்படுது. ஸோ இந்த மாற்றம் தான் நமக்கு இப்போ அதிகப்படியான மழைப்பொழிவு, ஒரு வருடத்துக்கு தேவையான மழைப்பொழிவு ஒரு நாள்ல பெய்யுறது, ஒரு வாரத்துல பெஞ்சிருது, ரொம்ப தாங்க முடியாத வெப்ப அலை வீசுறது, புயல் வெள்ளம்லாம் அதிக அளவுல உருவாகுது. இது எல்லாமே வந்து இந்த டெம்பரேச்சர்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறது தான் ரீசனா இருக்கு. கடந்த 8 லட்சம் ஆண்டுகள் இல்லாத அளவுக்கான கார்பனின் அளவு இப்ப இருக்கு. கடந்த 3 லட்சம் அளவுக்கான இல்லாத அளவான மீத்தேன் அளவு இன்னைக்கு வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த ஒரு சூழல்ல மனித சமூகம் இவ்வளவு ஒரு செழிப்போடு இவ்வளவு ஒரு டெவலப்மெண்டோட வாழ்ந்தது கிடையாது. ஸோ அட்மாஸ்பியர் வந்து இப்போ 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி போயிடுச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வெதர் பேட்டர்ன் வந்து அப்ப எப்படி செயல்பட்டதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ செயல்படும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். இனிவரும் காலங்கள்லையும் நம்ம இந்த மாதிரியான அதிதீவிர மழைப்பொழிவு, கோஸ்டல் ஏரியால வந்து புயல் வெள்ளமுடைய இன்டென்சிட்டியும் புயல் உருவாகக்கூடிய எண்ணிக்கையும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு IPCC ரிப்போர்ட்ல வந்து தெரியப்பட்டிருக்கு.
இது மாதிரி நிலச்சரிவு ஆபத்துள்ள பகுதிகள் வேற தமிழ்நாட்டுல இருக்கா?
வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதி, வெஸ்டர்ன் இந்த தேனி, கம்பம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி பகுதி, முக்கியமா வால்பாறை, கோயம்புத்தூர், ஊட்டி பகுதிகள்லாம் வந்து பார்த்தோம்னா நிலச்சரிவுகளுக்கு ஏற்படக்கூடிய பகுதிகளா இருக்கு. வல்னரபிள் டு லேண்ட்ஸ்லைட்ஸ் பகுதியா இருக்கு. இஸ்ரோடைய அந்த லேண்ட்ஸ்லைட் அட்லஸ் மேப்லயும் வந்து அது கொடுத்துருக்காங்க.
மேபி இந்த மழையில அவங்களும் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் நம்ம தெரிவிச்சு.
ஆமா. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வயநாடு இஷ்யூக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டியை ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் குறிப்பா வெஸ்டர்ன் காட்ஸ்ல லேண்ட்ஸ்லைட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பகுதியை கண்டறியறதுக்கான ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இந்த கமிட்டி வந்து இப்போ வெறும் வெஸ்டர்ன் காட்ஸ் மட்டும் இல்லாமல் ஈஸ்டர்ன் காட்ஸும் சேர்த்து ஒரு ஸ்டடி பண்ண வேண்டிய அவசியத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். திருவண்ணாமலை இஷ்யூ நமக்கு அதுதான் உணர்த்துது. ஸோ இங்கேருந்து நம்ம அந்த ஈஸ்டர்ன் காட்ஸும் சேர்த்து அந்த ஸ்டடி பண்ண வேண்டிய அவசியத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.